செல்வ பெருந்தகை சொல்றாரு, முருகன் மாநாடை குஜராத்ல நடத்துங்களேன், அவங்களுடைய ராமரை நாம வந்து கொண்டாடுறோம் இல்லையா, அதே மாதிரி நாம எங்களுடைய முருகனை அவங்க கொண்டாடட்டுமேங்கிறாரு. என்ன பேசுறதுன்னே தெரியாம ஆயிப்போச்சு இவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி திருமாவளவன் சொல்றாரு, ஆஹ் இது வந்து ஒரு அரசியல் நோக்கத்துடன் நடத்தப்படுகிறது அப்படின்னு. நான் சொல்றேன் சார், அரசியல் நோக்கத்தோட தான் சார் நடத்தப்படுகிறது. என்ன சார் தப்புன்றீங்க? இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதே தான் சொல்றாங்க, ராமரை வைத்து அரசியல் செய்கிறார்களே. உங்களுக்கெல்லாம் ரா ராமன் கிடையாது, கிருஷ்ணன் கிடையாது, இயேசு கிடையாது. ஆஹ் உங்களுக்கெல்லாம் இயேசுவும் அல்லாவும் உண்டு, ராமன் கிருஷ்ணன் மட்டும்தான் கிடையாது. எங்களுக்கு ராமன் கிருஷ்ணன் இருக்கு, நாங்க அவரை வச்சு அரசியலும் பண்ணுவோம் அவையிலும் பண்ணுவோம். உங்களுக்கு என்னடா ப்ராப்ளம்? ஆளாளுக்கு இந்த முருகன் மாநாடை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அமித்ஷா கூட ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு, முருகன் மாநாடு இந்து முன்னணி தான் நடத்துறது, இந்து முன்னணி வந்து பாஜக கிடையாது. ஆனா அதை வந்து ஒரு ஆன்மீக மாநாடாகத்தான் அவங்க நடத்துறாங்க. ஆனா அதுக்கு எவ்வளவு பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது குறை சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு நீங்க பாருங்க.